அவர் வந்து படம் வேற அரசியல் வேறன்னு தான் அவர் நினைக்கிறார்.
ஓ.
பட் இந்த கதையில் எங்கேயோ ஒரு இடத்துல அரசியல் வரும் பொழுது சரி அது இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி நம்ம சொல்லிட்டோம்னா அது நமக்கு பொலிட்டிக்கலைஸாக ஹெல்ப் பண்ணும்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
பட் அதனுடைய விளைவாக தான் கொஞ்சம் அதுக்குள்ளே அரசியல் வருது. அந்த பிஸ்னஸ் எல்லாமே வந்து இன்னொரு பங்கு மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஸோ அப்படி தான் வந்து ஓவர்சீஸ் வந்திருக்கு. இன்னும் சேட்டலைட் ஓடிடிலாம் இவங்க இன்னும் பெருசாக விற்கலை. ஸோ அது ஒன்று இருக்குது. அதற்கப்புறம் சம்பளத்தை பொறுத்தளவுக்கு விஜய்க்கு இதுவரை தராத ஒரு சம்பளத்தை கொடுத்துருக்காங்க. இதே மகிழ் திருமேனி தொடர்ந்து நம்ம செய்திகளால் அவர் அப்படியே மன வருத்தம் அடைந்ததெல்லாம் சொல்கிறவர், அவரு கூட பேச வேண்டாம்.
ம்.
அந்த படப்பிடிப்பில் இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை விட்டு இந்த மாதிரி வலைப்பேச்சுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லு, அப்படி எதுவும் நடக்கலைன்னு தகவலை சொல்லிவிட்டு நான் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொன்னால் கூட நம்ம வந்து அதை சொல்ல போகிறதில்ல. பட் அங்கே ஒரு 80 பேர் 100 பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் பொழுது என்ன நடந்ததுங்கிற தகவல்களை அவங்க நமக்கு தொடர்ந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அதனால தான் பல தகவல்களை விடாமுயற்சி தொடர்பாக பல உண்மைகளை நம்ம சொல்லியிருக்கோம். தவறாக நாங்கள் எதுவுமே சொல்லல. பேட்ச் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அஜித்துக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்ததுங்கிறது உண்மை தானே. அவர் இல்லைன்னு வேணா இப்போ மறுக்கலாம்.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அந்தணன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட சினிமா அப்டேட்ஸை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், விடாமுயற்சியோட டைரக்டர் மகிழ் திருமேனியோட இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வலைபேச்சை அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்க. என்ன ரீசன்?
ரீசன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எப்போவுமே இங்கே என்னென்னா ஒருத்தரை பாராட்டிகிட்டே இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்கள பற்றி நிறைய பாராட்டி பேசியிருக்கோம். மகிழ் திருமேனியை பற்றியே நிறைய உயர்வாக இதே வலைப்பேச்சில் பேசியிருக்கோம். அதை பற்றிலாம் அவர் எங்கேயும் உட்காந்து பேசினதில்லை. எங்களுக்கு ஃபோன் பண்ணி நன்றி கூட அவர் சொன்னதில்லை.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி வந்து அந்த படப்பிடிப்பில் நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம சொல்கிறோம். அது வந்து அவர் பயங்கரமாக ஓன் பண்ணி அவர் சொல்லிகிட்டு இருக்கார். அவர் தரப்பு விளக்கமாக தான் அதை நம்ம எடுத்துக்கணும். அந்த விளக்கத்தை உடனே கொடுக்கணும். இப்போ நம்ம அந்த படப்பிடிப்பு அந்த படம் ஸ்டார்ட் ஆனப்போ அவருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சில இதெல்லாம் தகவல்கள்லாம் கேட்டு நம்ம போட்டப்போ கூட அவர் ஒன்றும் ரிப்ளை பண்ணலை.
ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எங்களோட தொடர்பு தான் இருந்தார்.
ம்
இதே மகிழ் திருமேனி வந்து அவருடைய கழகத் தலைவன் படம் பண்ணும்பொழுதும் அதுக்கப்புறம் முன்னாடி அருண் விஜய் வச்சு படம் பண்ணும் பொழுதெல்லாம் நம்மளோட தொடர்ந்து தொடர்பில் இருந்தவர் தான். என்னுடைய பர்த்டேவுக்கு வாழ்த்து தெரிவிப்பார், அவருடைய பர்த்டேவுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிப்போம். ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இந்த பெரிய படம் ஒன்று கிடச்சோடனே எல்லாருக்குமே ஒரு கொம்பு முளைக்கும்ல, ஸோ அவருக்கும் முளைச்சி அப்படியே போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து எந்த பதிலுமே அவர்கிட்டேருந்து வந்ததில்லை. நடுவில் நாங்கள் கூட சில அவரை பற்றி தகவல்கள் வரும்பொழுது கிளாரிஃபிகேஷனுக்காக நம்ம அவர்கிட்ட கேட்போம். எப்போவுமே ஒரு தகவல் வரும்போது அவர் சொல்கிறார்ல, கிளாரிஃபை பண்ணியிருக்கலாமேன்னு. நாங்கள் அந்த மாதிரி அவர்கிட்ட தொடர்பு கொள்ள முயற்சித்தப்பெல்லாம் அவர் கையிலேயே கிடைக்கல. அப்போ வேறு வழி இல்லை, நம்ம வந்து என்ன கேள்விப்பட்டோமோ அதை தான் சொல்லி ஆகணும். பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு செய்தியை சொன்ன பிறகு அவங்களே ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் கொஞ்சம் தவறாக சொல்லிட்டீங்க, ஆக்சுவலாக நடந்தது இதுதான் சொல்லுவாங்க. நாங்கள் மறுநாளே அப்டேட் பண்ணுவோம்.
ம் ம் ம்
அதை தான் பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே கமெண்ட்டில் வந்து நேற்று ஒன்று சொன்னீங்க, இன்றைக்கி வந்து சொன்னீங்க, இன்றைக்கி வேறு ஒன்றா சொல்கிறீங்க, பணம் கைமாறிடுச்சான்லாம் போடுவாங்க.
அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. நம்ம ஒரு தகவல் கேள்விப்பட்டு அதை
ஆக்சுவலா வரக்கூடிய அப்டேட்ஸ் அப்பப்ப உண்மையான விஷயங்களை சொல்லுங்க.
கிராஸ் செக் பண்ணும் பொழுது அவங்க லைனில் கிடைக்க மாட்டாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் சரி ரைட்டு சொன்ன சோர்ஸு ஓரளவுக்கு சரியாக சொல்லியிருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஒரு தகவலை சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க நம்மளை தொடர்பு கொண்டு சார் அங்கே இருந்தேன் இங்கே இருந்தேன் உங்கள் ஃபோனை எடுக்க முடியல சார், இந்த மாதிரி அதுக்குள்ளே பேசிட்டீங்க சார்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ கூட நான் அவங்க விளக்கம் எங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இப்போ எங்களுக்கு அவங்க விளக்கம் சொல்லும் பொழுது நாளைக்கு இன்னொரு பத்திரிகையில் அவரை பற்றி தவறாக செய்தி வருதுன்னு வைங்களேன், அந்த பத்திரிகையினுடைய வேல்யூவை பொறுத்து அவர் பேசுவார் அல்லது பேசாமலே போயிடுவார். அப்போ அவங்களுக்கு ஒரு ஆத்திரம் வரும் அவர் மேலே. அது என்ன வலைப்பேச்சுன்னா மட்டும் இவங்க விளக்கம் சொல்லுவாங்க, நாங்கள் ஒன்று போட்டால் விளக்கம் சொல்ல மாட்டாங்களான்னு ஒரு கோபம் வந்து தொடர்ந்து அவரை பற்றி தப்பாக எழுதுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறது, நாங்கள் அவர் சொன்னார்னு சொல்லாமல் அவர் தரப்புலேருந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அந்த மறுப்பையும் நாங்கள் சொல்லுவோம்.
ம்
இதுதான் இயல்பாக நடக்கிற விஷயம். இதே மகிழ் திருமேனி தொடர்ந்து நம்ம செய்திகளால் அவர் அப்படியே மன வருத்தம் அடைந்ததெல்லாம் சொல்கிறவர், அவரு கூட பேச வேண்டாம்.
ம்
அந்த படப்பிடிப்பில் இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை விட்டு இந்த மாதிரி வலைப்பேச்சு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லு, அப்படி எதுவும் நடக்கலைன்னு தகவலை சொல்லிவிட்டு நான் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொன்னால் கூட நம்ம வந்து அதை சொல்ல போகிறதில்ல. பட் அங்கே ஒரு 80 பேர் 100 பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் பொழுது என்ன நடந்ததுங்கிற தகவல்களை அவங்க நமக்கு தொடர்ந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அதனால தான் பல தகவல்களை விடாமுயற்சி தொடர்பாக பல உண்மைகளை நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்
இப்போ அஜர்பைஜானில் பனி புயல் அடித்து மொத்த யூனிட்டும் சென்னை திரும்பினாங்கிற தகவலை நம்ம தான் சொன்னோம். அதுக்கப்புறம் தான் மற்ற மீடியாக்களில் அது தகவலாக வந்துச்சு. அது மாதிரி நிறைய அங்கே அஜர்பைஜானில் ஷூட்டிங் நடக்குதுங்கிறதே நம்ம தான் முதல்ல சொன்னோம்.
ம் ம்.
அதே மாதிரி வந்து ஃபிஷர்மேன் கோவிலூருக்கு வந்து ரூம் போட்டு கொடுத்துருக்குறாங்க, அங்கே உதவி இயக்குநர்களோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க தகவலை நம்ம தான் சொன்னோம். ஸோ இந்த மாதிரி இன்டீரியராக நடக்கிற பல விஷயங்களையும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அப்படி தான் இந்த விஷயத்தையும் சொல்கிறோம். அப்படி ஒன்றும் தவறாலாம் ஒன்றும் சொல்லலை. பேட்ச் ஒர்க் பண்ணாருன்னு சொல்லிட்டோம். அந்த பேட்ச் ஒர்க்குங்கிறது ஏதோ பெரிய கெட்ட வார்த்தையாக அவர் நினச்சி கதறாரு,
இல்ல, இதுல அவர் ரொம்ப என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் அஜித்துக்கும் சண்டை தொடர்ந்து இந்த விடாமுயற்சி படம் வந்ததுல இருந்தே ஒரு நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்கிட்ட இருக்கிறதே மொத்தம் 2 கேமரா தான், ஆனா அதை வந்து 20 ஆங்கிள் வச்சு நான் வீடியோஸ் எடுத்தேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது நம்ம கிடையாது. அவர் இன்னொருவர்னு சொல்கிறார், நாங்கள் கிடையாது.
ம் ம் ம்
அப்படி நாங்கள் சொல்லவும் இல்லை. அதை இருந்தால் வேணா எடுத்து காமிக்க சொல்லுங்கள், நம்ம அப்படிலாம் சொல்லலை.
ம் ம். அதான் இந்த ப்ரூஃப் அவங்க சொல்றது எல்லாமே உண்மையா இருந்தது அப்படின்னா நான் சினிமா விட்டே போயிடுறேன் அப்படின்னு ஒரு அப்டேட் சொல்லியிருக்காரு.
போக சொல்லுங்கள், யாருக்கு வேணாம்னா. இந்த படம் சரி விடுங்க, நம்ம அதை பற்றி ரொம்ப பேசினோம்னா தப்பாக போயிடும்.
ம் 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 ம்
அதாவது பாசிட்டிவாக பேசும்போது நமக்கு வந்து நன்றி சொல்லாதவர்கள், நாம் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லும்போது இவ்வளோ பொங்குவதில் அர்த்தமே கிடையாது. இன்னொன்று, உங்களை பற்றி தவறாக நாங்கள் எதுவுமே சொல்லலை. பேட்ச் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்
அஜித்துக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்ததுங்கிறது உண்மை தானே. அவர் இல்லைன்னு வேணா இப்போ மறுக்கலாம்.
ம் ம்.
ஆனால் நீரவ் ஷாங்கிற ஒரு ஒளிப்பதிவாளர் ஏன் வெளியில் போகிறாரு? ஒரு படத்தில் ஒர்க் பண்ணுற ஒரு ஒளிப்பதிவாளர் எவ்வளோ முக்கியமானவர். அவர் படத்துலேருந்து வெளியேறுவதற்கு காரணம் என்ன சொல்லுங்கள் நீங்கள்.
கண்டிப்பா. ம்
அஜித்துக்கு அவர் நெருங்கிய நண்பருங்க. அஜித்தினுடைய எல்லா படங்கள்லையும் நீரவ் ஷா இருப்பார். இந்த படத்தில் வந்த நீரவ் ஷா போனார் வெளியில்.
ம் ம்
அப்போ யார் காரணம்? அது யார் காரணமோ அவங்க மேலே அஜித் கோவப்படுவாரா படமாட்டாரா?
ம்
அதைத்தான் நம்ம சொல்கிறோம். அது வந்து ஐயோ எனக்கு அஜித்துக்கும் எந்த சண்டையும் இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கோங்க, யார் வேணாங்கிற அது கிடையாது. அங்கே நடந்த தகவல்களை நாம் சொல்கிறோம். இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இதே அஜித் வந்து அவருக்கு திரும்ப படம் தர்றதெல்லாம் சொன்னதாக அவர் சொல்கிறாரு. ஏற்கனவே அஜித்தினுடைய லைனப்பில் நிறைய பேர் இருக்காங்க. அவர் கொடுக்குறாரா மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம பிறகு பார்ப்போம். பட் இது ஒரு அவ்வளோ தூரம் பதட்டப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. இப்போ அவரை பற்றி ரொம்ப டேமேஜ் பண்ணியெல்லாம் நாம் எதுவும் சொல்லலை. இப்போ செவன் சேனல் நாராயணன் சொல்கிற அளவுக்கு நம்ம எதுவும் சொல்லலை. இவருக்கு முதல் படம் கொடுத்த மாணிக்கம் நாராயணன்கிற தயாரிப்பாளர் கழுவி கழுவி ஊத்துறாரு. இதே மகிழ் திருமேனியை கண்டமணிக்கு பேசுகிறாரு.
ம் ம்
அவரை விட நாங்கள் ஒன்றும் பெருசாக பேசிடல. உங்களை வச்சு படம் எடுத்து பல கோடி லாஸ் ஆன ஒருத்தர் நீங்கள் என்னென்ன பண்ணீங்கிறத சொல்கிறாரு. அதை விட நாங்கள் என்ன தப்பாக பேசிட்டோம்? இவரை வைத்து படம் எடுத்து இவர் படத்தில் நடித்த உதயநிதி இவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து எடுத்ததையே அவர் திரும்ப திரும்ப எடுப்பார். சீன் பேப்பரை கொண்டு வந்து கொடுக்கும்போது இதுதான் நேற்று எடுத்துட்டீங்களேன்னு கேட்டால் இல்லை இன்னைக்கு மறுபடியும் எடுக்கணும்னு சொன்னாருன்னு மேடையில் பதிவு பண்ணுறாரு. நான் சொல்லலை, அவர் உதயநிதிக்கு பதில் சொல்லுங்கள், செவன் சேனல் நாராயணனுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் எங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கீங்க இல்லையா? நம்ம அவங்க சொன்னதெல்லாம் விட பெரிய குற்றச்சாட்டை நம்ம சொல்லலை. உள்ளபடியே அவர் வந்து நல்ல இயக்குனராக இருந்தால் நாளைக்கு செவன் சேனல் நாராயணனுக்கு பதில் சொல்லிட்டு வந்து இன்னொரு இன்டர்வியூ பேச சொல்லுவோம்.
ஓகே சார், நம்ம படத்துக்குள்ள போலாம். அந்த விடாமுயற்சி படம் வந்துட்டு முழுக்க முழுக்க எந்த ஒரு டூப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் ரொம்பவே நேச்சுரலா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கூட சொல்லியிருக்காரு மகிழ் திருமேனி.
இல்லை, அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே அதுதான். ஆனால் உள்ளபடியே ஒரு பெரிய ஹீரோ அப்படி செய்யக்கூடாதுங்கிறது தான் பொதுவான கருத்து.
ம்
ஏன்னா இப்போ அவங்கெல்லாம் வந்து கோல்டன், அப்படியே தங்க கட்டிகள்.
ம் ம்
அஜித்தோ அல்லது அவரை போன்ற மார்க்கெட்டில் உச்சத்தில் இருக்கிறவங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒன்று படப்பிடிப்பில் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது எல்லாருக்கும் கஷ்டம். அந்த படத்தை இயக்குறவருக்கு கஷ்டம், தயாரிக்கிறவருக்கு கஷ்டம்.
ம் ம்
மீண்டும் அவர் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு எவ்வளவு மாதங்கள் ஆகும்னு தெரியாது. அஜித்
ஆனா உயிரை கொடுத்து நடிக்கிற விக்ரம், அஜித் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் ஆக்டர்ஸ்.
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்கிறேன், சினிமாங்கிறது வந்து எல்லாமே உண்மை கிடையாது. இல்லை, உண்மை போன்ற பொய் தானே.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் ஏன் வந்து அவ்வளோ சிரமப்பட்டு நடிக்கணும்? அதற்குன்னு பயிற்சி பெற்றவர்கள் இங்கே இருக்காங்க. இப்போ ஸ்டன்மேன்லாம் வந்து பல பேர் அதற்கான பயிற்சியில் இருப்பாங்க.
ம் ம்
அவங்களால ஈஸியாக அதை செய்ய முடியும். பட் இவர் ரிஸ்க் எடுக்கும்போது ஏற்கனவே இவரை வைத்து படம் எடுத்து படமெல்லாம் நின்று போயிருக்கு. ஒரு ஒரு ஷூட்டிங், முதல் நாள் ஷூட்டிங், முதல் நாளே ஃபைட் சீன் வைக்கிறாங்க. அதில் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 2 மாதம் படுத்துட்டார்.
சரி.
அந்த படமே ட்ராப் ஆயிடுச்சு. அவருடைய லைஃபே மாறி போச்சு. அந்த டைரக்டருடைய லைஃபே மாறி போய் இன்றைக்கி சின்ன சின்ன படமாக பண்ணிகிட்டு இருக்காரு. அஜித்தை வச்சு படம் பண்ண வேண்டிய ஒருத்தர் இந்த ஆக்சிடென்ட்னால அவர் லைஃபே போயிருச்சு. ஒரு 2 மாதம் அஜித் படுத்திருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கை ஏன் எடுக்கிறீங்கிறது எல்லாருமே கேட்குற கேள்வி தான். ஆனால் அஜித்துக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்போவுமே வந்து டூப் வேண்டான்னு நினைக்கிற ஒரு நடிகர் அவர்.
பிரமாதமாக பண்ணுவார். அதில் ஒன்றும் அதை தானே கரெக்டாக சொல்கிறாரு மகிழ்.
இப்போ விக்ரமோட துருவ நட்சத்திரம் படம் வந்துட்டு பல வருடங்களாக டிலே ஆகிட்டே இருக்கு. இப்போதான் வந்து கௌதம் மேனன் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு, சம்மர் அப்போ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கன்ஃபர்மிலிட்டியா சம்மர் அப்போ ரிலீஸ் ஆகுமா?
இப்போ அந்த படத்தை வெளிக்கொண்டு வருகிற முயற்சியில் இருக்காங்க.
ம்.
இப்போ திரையுலகத்தை சார்ந்த பல அமைப்புகள் இங்கே இருக்காங்க. முக்கியமாக திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தராக இருக்கார். ஒரு திரையரங்க உரிமையாளர் சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். அப்புறம் ஃபினான்சியர் சங்கத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். ஸோ இப்போ அவர் நினச்சாருன்னா ஒரு படத்தை அதில் இருக்கிற பஞ்சாயத்தெல்லாம் பேசி வெளியில் கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ அதை தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த முறை இந்த படம் வந்துடும்.
அதே போல காஞ்சனா 4ஓட படத்தோட ஸ்கிரிப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராகவா வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. எப்போதுமே வந்து ராகவாக்கு ஈக்குவலைஸா வந்துட்டு சுந்தர் சியும் வந்துருவாரு, பேய்க்கும் பேய்க்கும் மோதுற மாதிரி ராகவா விஎஸ் சுந்தர் சி மாதிரி. ஸோ அவருடைய படங்கள், அதாவது ஒரு காஞ்சனா 4 அப்படின்னா அரண்மனை 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல மதகஜராஜா வின் பண்ணதுனால அந்த படம் சுந்தர் சி விஷால் காம்போல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சுந்தர்சி விஷால் காம்போல தான் ஒரு படம் வருது.
ம்.
அதை இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் சந்தானமும் எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துடலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அது ஒரு பக்கம் ஒரு முயற்சி போயிட்டுருக்கு. லாரன்ஸை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு படம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும்னு நினைக்கிறவர்.
நினைக்கிறவர்.
இப்போ அவர் வந்து அவரும் திரும்ப திரும்ப காட்சிகளை எடுக்கிறவர் தான்.
ம் ம்
இதுக்காக லாரன்ஸ் ஒருபோதும் கோச்சிக்க மாட்டாருன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு படம் வந்து மகிழ் திருமேனியே சொல்கிறாரு, பர்ஃபெக்ஷன் பார்ப்பார் அவர் அப்படின்னு நம்ம சொன்னதே ஏதோ பெரிய குறையாக அவர் எடுத்துக்கிறாரு. அவரும் அதுதான் சொல்கிறாரு, நான் பர்ஃபெக்ஷன் பார்ப்பேன் சார்னு தான் சொல்கிறாரு. அதை தான் நம்மளும் சொல்கிறோம். ஆனால் நம்ம சொல்லும்போது அது குறையாக இருக்குது. இப்போ லாரன்ஸும் பர்ஃபெக்ஷன் ரொம்ப பார்க்குறவர் தான். அவர் பேய் படம் எடுத்தால் கூட அந்த படத்தில் இருக்கிற சின்ன சின்ன நுவான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வரணும்னு நினைக்கிற ஒருத்தர். ஸோ அவர் அந்த காஞ்சனா 4 எடுத்தாருன்னா நிச்சயமாக ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
இந்த சுந்தர்சியோட வல்லான் படம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ப்ரமோஷனோ எதுவுமே வந்து நம்ம வந்து அதிகமா பார்க்கல, அந்த அளவுக்கு ஒரு பீக் அப்படின்றதே ஒரு கொடுக்கல. ஸோ சைலண்டா வந்துட்டு சைலண்டா போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ அது எப்படி?
இல்லை, சில படம் வந்துங்க நல்லா இருந்தால் தானாகவே அது எப்படியாவது பிக்கப் ஆயிரும்.
ம் ம்.
நீங்கள் பெருசாக வந்து அதில் போய் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னாலே மவுத் டாக்லேயே அது வெளியில் தகவல் போயிடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு படத்தின் மீது இது என்ன ஒரு பெரிய படம்னு நினச்சிருக்கிறவங்க கூட பார்த்துட்டு அடடா நல்லா இருக்குன்னா உட்காந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி ஒரு இடத்துக்கும் அந்த படம் வரல போல இருக்குது. ஸோ அதனால் அப்படி போயிருக்கலாம்.
ஏப்ரல் 10 அப்போ தனுஷோட இட்லி கடை படம் வந்து ரிலீஸ்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதோட ரிலீஸும் அப்படின்றது தள்ளி போயிருக்கு. அதற்கப்புறம் ஏப்ரல் 10ல தான் அஜித்தோட குட் பேட் அக்லியும் மோதுவதாக இருந்துச்சு, தனுஷ் விஎஸ் அஜித் மாதிரி. ஸோ எதற்காக சார் இந்த ஒரு ரிலீசிங் டேட் வந்து டிலே பண்ணியிருக்காங்க?
அது அது கரெக்ட், சரியான முடிவு தானே. இப்போ அஜித் படம் வரும்பொழுது தியேட்டர்லாம் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். இன்னொன்று அஜித் படத்துக்கு தான் அதிக தியேட்டர்கள் கிடைக்கும்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அவரோடு தனுஷ் மோதுவதுங்கிறது அவ்வளவு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. ரெண்டு பெரிய படங்கள் வரலாம், தப்பு இல்லை.
ம்
அதே நேரத்தில் இப்போ தனுஷுக்கு வந்து ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுருப்பார், இத்தனை தியேட்டரில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணலாம், இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வரும் அப்படின்லாம் அவர் நினச்சிருந்தாலும் கூட, தயாரிப்பாளர் வேற ஒருத்தர் தான், பட் இருந்தாலும் அந்த படத்தை இயக்கி நடித்த வகையில் அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல.
ம் ம்.
அது நிச்சயமாக வெற்றி படமாக மாறணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும்ல. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை நம்ம தள்ளி போகிறது தான் பெஸ்ட்டு, குட் பேட் அக்லி வரும்பொழுது தனி படமாக வந்து ஒரு ஹிட் அடிக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க.
இருந்தாலும் அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி வேற படம் இருந்தா தானே சார் அது வந்து ஒரு நம்மளும் சரி, பரவாயில்ல இத்தனை படம் ரிலீஸ் ஆனதுல இதற்கு இது பரவாயில்லன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பேசுறது நல்லா இருக்கும். அது வந்து ஒரு சோலோவாவே இருக்கும் பொழுது அதற்கு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய படம்.
இல்லை நம்ம பேசுகிறதுக்காக ஒரு படத்தை வந்து அவங்க கில் பண்ண முடியாதுல்ல. இப்போ என்னென்னா, ஒரு படம் தனியாக வரும்பொழுது அந்த கலெக்ஷன் இருக்குது, ஒரு பெரும் தொகை போட்ட தயாரிப்பாளர் அது திரும்ப எடுக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம் ம்.
இப்போ இதில் வந்து போட்டி, இது ஒன்றும் ஜல்லிக்கட்டு விவகாரம் கிடையாது. இது வந்து ஒரு பல கோடிகளை உள்ளே போட்டு பல கோடிகளை திருப்பி எடுக்கணுங்கிற ஒரு சூதாட்டம் இது.
ம் ம்.
இதில் வந்து நம்ம மாதிரி ஒரு தயாரிப்பாளர் வராரு, அவர் வாழ்ந்துட்டு போட்டுமேன்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான்.
ம் ம்.
ஆனால் எல்லா நேரங்கள்லையும் இது நடக்கக்கூடாது.
ம்.
இப்போ வந்து தொடர்ந்து பெரிய படங்கள் வந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் அடுத்த லெவல் படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு சூழல் மாறுறது தவறு. இட்லி கடையும் பெரிய படம் தான். ஆனால் சரி, நம்ம அந்த நேரத்தில் வரும்பொழுது கலெக்ஷன் டிவைடட் ஆகும், அது நமக்கும் நல்லதில்லை அவங்களுக்கு நல்லதில்லைன்னு நினைக்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே.
ம். இப்போ டெட்ரோ வீரதீர சூரன்லாம் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனாலுமே வந்துட்டு இந்த விடாமுயற்சி படம் வர்றதுனால தான் இந்த படங்கள் எல்லாமே டிலே ஆகுதா, இல்ல தியேட்டர்ஸ் இல்ல அப்படின்ற ஒரு பற்றாக்குறையினால ரிலீஸ் தள்ளி போகுதா?
இல்லை ஆக்சுவலாக விடாமுயற்சி பொங்கலுக்கு வருதுங்கிறதுனால தான் இந்த படங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போச்சு. அவங்களும் வந்து உறுதியாக வரலைங்கிற தகவலை சொல்ல கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி வந்துடும் போல இருக்குன்னு இவங்க தள்ளி போனாங்க. ஸோ அதுதான் இதில் இப்போ விடாமுயற்சி வந்துருச்சுன்னா கொஞ்சம் ரூட்டு கிளியர் ஆயிரும் அவங்களுக்கு.
ம் ம்.
ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்துடுவாங்க.
தளபதியோட 69 அந்த படத்தோட டைட்டில் பார்த்துருப்பீங்க, ஜனநாயகன். ஸோ அந்த படத்தோட ட்ரைலர் எப்படி இருந்தது, அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை ட்ரைலர் வரல, அந்த ஜனநாயகன்கிற image அதெல்லாம் பிரமாதமாக இருந்தது.
ம் sorry sir, first look second look posters வந்துருந்தது. ம்.
ஆக்சுவலாக வந்து அவர் இந்த கையில் சாட்டையோடு நிற்கிற ஸ்டில்லெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு பெரிய கமர்ஷியல் படத்துக்கு உண்டான அவ்வளவு இலக்கணங்களும் அதுக்குள்ளே இருந்துச்சு. பட் தலைப்பு மட்டும் நமக்கு வந்து இன்னும் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. அவருடைய ரசிகர்கள் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, ஒரு அரசியல் தலைவராக மாறின பிறகு ஜனநாயகன்கிற ஒரு அந்த தலைப்பு வந்து அரசியலோட கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. பட் அவருக்கு பிடிச்சிருக்குங்கும்போது அது கொஞ்சம் மெல்ல மெல்ல அது பழைக்கிறோம்.
ஸோ இந்த படத்துல வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு ஹெச் வினோத் கிட்ட ஒரு டிமாண்ட் வச்சிருக்காராம். என்ன அப்படின்னா, இந்த படம் வந்துட்டு ஓவரால் வந்து அட்டாக் பண்ணி இருக்கிற மாதிரி இல்லாம நார்மலைஸா லைட்டாவே போயிடலான்ற மாதிரி அந்த கதைக்களம். ஏன்னா இது அரசியல் சார்ந்த படம்னால கொஞ்சம் டயலாக்ஸ் கொஞ்சம் இம்பாக்ட் பண்ற மாதிரி இருந்தாதான் போய் ரீச் ஆகும். எதற்காக அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு, ரொம்ப அட்டாக் பண்ற மாதிரி வேண்டாம் அப்படின்னு?
இல்லை விஜய் நினச்சிருந்தா அவர் அரசியலுக்கு வரணுங்கிறது நீண்ட கால ஆசை.
கண்டிப்பா.
அப்போ கடைசி ஒரு 4 படமாகவே அவர் அரசியலை உள்ளே நுழைச்சிருக்கலாம்.
ம் ம்.
கோட்டு வரைக்கும் கூட அந்த வேலையை அவர் செய்யலையே.
ம் ம்.
அப்போ அவர் வந்து படம் வேறு அரசியல் வேறுன்னு தான் அவர் நினைக்கிறாரு.
ஓ.
பட் இந்த கதையில் எங்கேயோ ஒரு இடத்துல அரசியல் வரும் பொழுது சரி அது இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி நம்ம சொல்லிட்டோம்னா அது நமக்கு பொலிட்டிக்கலைஸாக ஹெல்ப் பண்ணும்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
பட் அதனுடைய விளைவாக தான் கொஞ்சம் அதுக்குள்ளே அரசியல் வருது.
ம்.
ஒரேடியாக இது வந்து அரசியல் சட்டையரோ அல்லது அரசியலில் தெரிக்கிற வசனங்களாலேயோ
ஏன்னா அந்த போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போதே முழுமையான ஒரு பொலிட்டிக்கல் மூவி தான் நினைச்சோம். இப்போ வந்து விஜய் அவர்கள் டக்குன்னு இந்த ஒரு ஷாக்கிங் கொடுத்துட்டாரு.
இல்லை முழுமையான அரசியல் படமாக இருந்தால் அதை வந்து எல்லாருமே பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
எல்லாரும் பார்க்குற படமாக தான் அது இருக்கணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட அரசியல் இவருடைய அரசியலை முன்னிறுத்தி மற்றவர்களுடைய அரசியலை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்தாருன்னா அது குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ இந்த படத்தை திமுகவை சேர்ந்தவர்களும் பார்க்கணும், அதிமுகவை சேர்ந்தவர்களும் பார்க்கணும்,
ஒரு அரசியலுக்கு வர்றதுனால மக்களுமே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க லாஸ்ட் படம்.
எல்லாருமே பார்க்கணும். அவங்க அடடா இவரை சொல்லியிருக்காரா, கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு கடந்து போகும்போது தான் அது வந்து மனசுக்குள்ளே ஏறும்.
ம். ம்.
நீங்கள் டேரிங்காக இறங்கி அடிச்சிங்கன்னா அந்த படத்தை நிறைய பேர் புறக்கணிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு.
அதே போல இந்த கோட் படத்தோட சேட்டலைட் உரிமத்தை வந்து ஜி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் வந்து ஒரு தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது பொங்கலப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி வந்துட்டு தியேட்டர்ஸ்ல வந்து விஜயோட படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குமோ, ஒரு வசூல் இருக்குமோ, அதே போல டெலிவிஷன் டிவி சேனல்ஸ்லேயே வந்து டிஆர்பி வந்துட்டு 8.81% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எப்படி சார் விஜயோட படங்கள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் தியேட்டரை தாண்டி டிவிலையுமே வந்துட்டு டிஆர்பி ரேட்டே வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அது எப்படி, என்ன ரீசன்?
அதனால தாங்க அவர் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன்னு சொல்கிறாரு.
ம்.
அது இங்கே சில நடிகர்களுக்கு மட்டும்தான் இருக்குது, எல்லாருக்கும் கிடையாது.
ஆமா.
அதனால தான் டாப்பில் வந்து ஒரு 4 நடிகர்களை வச்சு நம்ம திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்தை அடைவதற்கு தான் அவ்வளோ பேரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் விஜய், அதனால தான் விஜய் நம்பர் 1 இருக்கார்.
ம். இதே வந்துட்டு சூர்யாவோட கங்குவா படம் வந்து ஃபிளாப் ஆனதுக்கு அப்புறம் சூர்யா அவ்வளவுதான், ஒரு கெரியரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவாவையும் சூர்யாவையும் வேற லெவலா வந்துட்டு ரொம்பவே கான்ட்ரவர்சி ஆக்கி பேசினாங்க. ஆனா விஜய்க்கு வந்து அந்த ஒரு ஸ்பேஸ் இல்லை. ஏன்னா ஒரு வளர்ந்த நடிகர் அப்படின்றதுனாலயா, இல்ல பேசக்கூடாதுன்ற ஒரு ரீசனுக்காக?
இல்லை, அப்படி கிடையாதுங்க. கங்குவா அளவுக்கு கோட்டு வந்து தோல்வி எல்லாம் கிடையாதுங்க.
ம்.
கோட்டு வந்து உங்கள் நினைத்த வசூலை வேணால் கொஞ்சம் கம்மியாக அடைந்திருக்கலாம், பெரிய அளவு நினச்சி அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாமே தவிர கோட்டு வந்து தோல்வி படம்லாம் கிடையாது, வெற்றி படம் தான் அது.
ம். ம். ம்.
ஸோ அதனால் வந்து அதோட கங்குவாவை ஒப்பிடுறதே நம்ம தவறு.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இனிமேல் அவ்வளோதான் சூர்யாங்கிறதெல்லாம் யாருமே அப்படி நினைக்கல.
ம்.
இப்போ ஒரு ஹீரோ, அதுவும் வந்து எல்லாருக்கும் தெரிந்த எல்லாராலும் கொண்டாடப்படுகிற ஒரு ஹீரோ தான் சூர்யா. ஸோ அவரை வந்து அவ்வளோ அலட்சியமாலாம் நம்ம நினைக்க முடியாது. அந்த படம் அப்படி அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதற்கப்புறமும் அவருக்கு வந்து இப்போ கார்த்திக் சுப்புராஜ் படம் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி படம் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் மலையாள இயக்குனரோட சேர்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய கரியருங்கிறது வேகமாக போயிட்டு தான் இருக்கும். சிறுத்தை சிவாவுக்கு வேணால் படம் கிடைக்காம போகலாம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு இயக்குனர் தான் வந்து ஒரு தோல்விக்கு முழு காரணமாக மாறுறாரு.
முழு காரணம் கதை.
அப்போது நீங்கள் தான் தவறு பண்ணியிருக்கீங்கன்னு அவருக்கு வேணால் படம் கொடுக்காம இருக்கலாமே தவிர சூர்யாவுக்கு படம் கிடைக்காமலாம் போகாது.
ம். இப்போ விஜயோட வாரிசு படம் வந்து பார்க்கும்பொழுது அது ஃபுல் அண்ட் வந்து ஏதோ ஒரு சீரியல் மாதிரி தான் இருந்தது. அதுவே ஒரு பேசக்கூடிய ஒரு ரீச்சை தானே கொடுத்துச்சு.
ஆமாம், அவரே படத்திலே சொல்லுவார், சீரியல் மாதிரி போயிட்டுருக்கு அப்படிம்பாரு.
ஆ. ஆமா.
ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து அது தெரிஞ்சுது. பட்டு கதை தேர்வில் வந்து விஜய் அந்த படத்தில் கோட்டை விட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம்.
இன்னொன்று, அவருக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, ஒரு கமர்ஷியல் ஃபார்முலா. அதை விட்டுட்டு எப்படி ஒரு ட்ராமா மாதிரி படத்தை அவர் ஒத்துக்கிட்டாருலாம் நமக்கு தெரியல. பட் ஏதோ அந்த தயாரிப்பாளர் வரும்பொழுதே தெலுங்கு இயக்குனரோடு இங்கே வந்ததுனால ஒரு தெலுங்கு ஃப்ளேவரான படமாக அது போயிடுச்சு.
அதே போல ஜனநாயகன் படத்துல வந்துட்டு அந்த ஓவர்சீஸ் காப்பிரைட்ஸ்க்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 75 கோடி ரூபாய்க்கு மேல தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்களா? இந்த மாதிரி எந்த படத்திற்குமே இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கல அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது எப்படி?
விஜயினுடைய கடைசி படம்ங்கிறது ஒரு ப்ளஸ் இதில். ஏன்னா இதற்கப்புறம் வந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறது இல்லைங்கும்போது அந்த பிஸ்னஸ் எல்லாமே வந்து இன்னொரு பங்கு மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஸோ அப்படி தான் வந்து ஓவர்சீஸ் வந்திருக்கு. இன்னும் சேட்டலைட் ஓடிட்டுலாம் இவங்க இன்னும் பெருசாக விற்கலை. ஸோ அது ஒன்று இருக்குது. அதற்கப்புறம் சம்பளத்தை பொறுத்தளவுக்கு விஜய்க்கு இதுவரை தராத ஒரு சம்பளத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க வந்து இது கடைசி படங்கும்போது எல்லாருமே வந்து ஆர்வமாக பார்ப்பாங்கங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது.